ஹாய் ஹலோ வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் மணி, kuwaittamilan யூடியூப் சேனல்ல இருந்து. இன்றைக்கி எங்கே இருக்கோம்னு பார்த்தீங்கன்னா, குவைத்தில் வந்து எங்கள் கம்பெனிலேயே வந்து ரெண்டு டீமாக பண்ணி cricket விளாண்டு விளாட்லான்ட்டு இருக்கோம். ஸோ வந்து எங்கள் மேனேஜர் தான் வந்து கப்பு ஸ்பான்சர் பண்ணுறாரு. இங்கே பார்த்தீங்கன்னா தெரியும், கப்பு வச்சுருக்காரு. பின்னாடி இருக்கு பாருங்க கப்பு. ரெண்டு டீமாக விளையாடுறோம். அதே வந்து எங்கள் லொக்கேஷன் வந்து ஹெட் ஆஃபீஸ் சொல்லுவாங்க. ஸோ அது ஒரு டீமாகவும் வந்து பார்த்தீங்கன்னா கிச்சன், நாங்கள் வேலை செய்கிற கிச்சன் ஒரு டீமாகவும் விளையாடுறோம். யார் வின் பண்ணுறாங்களோ அவங்களுக்கு எங்கள் மேனேஜர் வந்து கப்பு கொடுப்பாரு. இப்போ டீம் மெம்பர்ஸ்லாம் வந்துக்கிட்டு இருக்காங்க. டைம் பார்த்தீங்கன்னா ஒரு ஃபோர் தேர்ட்டிக்கு மேலே இருக்கும். ஸோ கிரவுண்டில் எல்லாம் ஆஜர் ஆகிட்டாங்க. கிரவுண்ட் ரெடி பண்ணிக்கிட்டு இருக்காங்க. வாங்க மேட்ச்சில் யார் வின் பண்ணுறா என்னங்கிறத பார்ப்போம். இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா லைட்டாக வெதர் கொஞ்சம் டேமேஜாக தான் இருக்குது. மண்ணு காற்று அடிக்குது. ஸோ டஸ்ட்டு கொஞ்சம் ஜாஸ்தியாக தான் இருக்குது. பார்ப்போம் எப்படின்ட்டு. பிச்சை ரெடி பண்ணுறாங்க, வாங்க காட்டுறேன். கர்நாடகா பிளேயர்ஸ் ஒரு நாலஞ்சு பேர் இருக்காங்க. அவங்க எல்லாம் வந்து வார வாரம் வெள்ளிக்கிழமை வந்து லீக் மேட்ச் மாதிரி இங்கே விளையாட போகிறாங்க. அண்ணன் நிற்கிறாப்புல இவர் நம்ம சூப்பர்வைசரு. ஸ்டெம்ப் எடுத்துகிட்டு வந்திருக்காங்க. இவருக்கு ஸ்டெம்பு. ஸோ இதுதான் பிச்சு. பிச்சில் கொஞ்சம் கல்லுகள்லாம் இருக்குது. எப்படி விளையாடுறதுன்னு தெரில, பார்ப்போம். ஆ அண்ணா வாங்க வாங்க. இவங்கெல்லாம் வந்து கிச்சன் டீமு. ஆண்ணா அண்ணா कप ले लो, टेंशन नहीं है। कप KNPC का कोई भी लेगा, KNPC का है ना। எப்படி இருக்குன்ட்டு பார்ப்போம். அதுதான் வந்து இந்த நான் சொல்லியிருக்கேன்ல உங்களுக்கு ஹாலி ஹாஸ்பிட்டல், அதுக்கு பக்கத்துல தான் வந்து மஹபூலாவில் நாங்கள் இருக்கிற இடத்துல தான் விளையாடுறோம். இதுதான் கிரவுண்டு. அல்தாஃப் லைவ் லைவ் ஸ்கோர் போட போறாங்களாம். ஸோ வந்து மொபைலில் வந்து எப்படி செட் பண்ணாங்க பார்ப்போம்.
Mani
इसका डालना।
Mani Anthony ಹದಿನಾರು ಓವರ್ तू डिसाइड कर जल्दी। ಪನ್ನೆಂಡು ಆಯ್ತು. ಇವ ಪನ್ನೆಂಡು ಆಯ್ತಾ? ಹಾ ಬನ್ನಿ.
Seven, eight, nine, ten, eleven, twelve. ಹಂಗಲ್ಲ.
ಅಣ್ಣ ಇದರ ರೇ.
ஏ ஜிக்கு பா. ஸோ வந்து எங்கள் மேனேஜர் வந்து ஜூஸ் வந்து வாட்டர்ல வந்து ஸ்பான்சர் பண்ணியிருக்காங்க.
कौन कौन
चंद्रा ऐसा वो ओपन करके दिखा, खाली तो ओपन करके दिखा, वो ऊपर रखे ओपन करो यार। ஸோ வந்து மேட்சுக்கு வந்து வாட்டர் வந்து ஜூஸ்லாம் வந்து ஸ்பான்சர்டு. அல்தாஃப்
आपके होते रे।
मैच रे भाई।
हाँ हाँ, अरे तू सिंगल केला।
ஆடியன்ஸ்லாம் வந்திருக்காங்க பாருங்க, எங்க கூட வேலை செய்யற ஆளுங்கெல்லாம். எவ்வளோ பேர் ஆடியன்ஸ் பாருங்க. அன்பால் தான் ஓப்பனிங் பிளேயரு. அன்பால் எங்கள் சூப்பர்வைசர் தோஃபிக் பாய், அவர் தான் வந்து ஓப்பனரு. மறு பிளேயரு, ஆல்ரவுண்டர் விளையாட போறாப்புல.
மேட்சை வந்து எல்லாருமே வந்து ஒரு ஆரவாரமாக பார்த்துக்கிட்டு இருந்தாங்க. நம்ம வந்து ஃபுல் வீடியோவையும் அப்படியே போட முடியாதுன்ட்டு கொஞ்சம் ஃபாஸ்ட் பண்ணியாச்சு. வந்து அன்ஃபால் தான் வந்து நல்லா விளையாண்டாப்புல. ஸ்டார்டிங்கில் நல்ல ஸ்கோரு, ஒரு மூணு ஓவருக்குள்ளே வந்து நாற்பது ரன் அடித்தாங்க. இது ஃபஸ்ட் ஓவர் போயிட்டு இருந்தது. இதில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு பதிமூணு ரன் கிட்டத்தட்ட வந்து அடிச்சிருந்தாங்க, பதினோரு ரன் அடிச்சிருந்தாங்க.
ஃபர்ஸ்ட் ஓவரில் வந்து பார்த்தீங்கன்னா பதினோரு ரன்னு, ரெண்டு
ஸோ வந்து அப்படியே ரெண்டு பேரும் ஓப்பனிங் நல்லா தான் விளையாண்டுக்கிட்டு இருந்தாங்க. அப்புறம் டீம் எல்லாம் வந்து கிளப் பண்ணி அவங்கள வந்து என்கரேஜ் பண்ணிக்கிட்டு இருந்தோம். நல்ல மேட்சுங்க. ஆனால்
ஃபோர் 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 பேக் சைடில் ஃபோர். तीन ओवर हुआ है, ज्यादा नहीं है, तीन ही ओवर हुआ। வந்து ஒரு விக்கெட் ஆயிடுச்சு. அன்பால் வந்து விக்கெட் ஆயிட்டாப்புல. அடுத்தது வந்து தீபக் தான் வந்து பிளேயர் ரெடியா இருக்காரு.
டீமில் வந்து ஒரு மெயினான பிளேயர்னு வந்து பார்த்திங்கன்னா தீபக் தாங்க. தீபக் வந்து லீக் மேட்ச்லலாம் வந்து வந்து நார்மலாகவே வந்து நூறு ரன் அடிக்கிற ஆள் தான். நல்லா வந்து இந்த மேட்ச்லாம் விளையாண்டாப்புல. அதுலேயும் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஓவரில் வந்து நான் ஒரு கூட வந்து ப்ளே பண்ணிக்கிட்டு இருக்கும்போது வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஓவரில் மூணு சிக்ஸ் ஹாட்ரிக்.
शाहजहान को कितना फैंस है इधर। हाँ शाहजहान வா மச்சான், வா மச்சான். மச்சான் விளையாடுறவங்களுக்கு கூட இவ்வளவு ஃபேன்ஸ் இல்ல மச்சான், உங்களுக்கு எவ்வளவு ஃபேன் இருக்காங்கன்னு பாருங்க. எல்லாம் கை தட்டி கூப்பிடுறாங்க மச்சான். ஆ
बोलो कुछ बोलो ये शाहजहां इधर देखो।
ஏ ராஜேஷ்
अरे
कैतान है उधर மச்சான். ஆ கமலா வாங்க.
ನಲವತ್ತೆಂಟಕ್ಕೆ ನಾಲ್ಕು ಓವರ್ ಕಂಪ್ಲೀಟ್ ಆಗಿದೆ.
ஆ அண்ணா வாங்க. ஆ சிக்ஸ் ஒன் அடிச்சிருக்காப்புல. ஸ்கோர் अच्छा था. ऑडियंस, हाँ ऑडियंस कुछ हाय बोलो, हाय बोलो, वीडियो में आएगा. हाँ कैतान भाई, राजू भाई हाय. अभी लाइव नहीं है, ये एडिटिंग में आएगा. ऑडियंस सिलोनी ऑडियंस <laughs> मद्रास का ऑडियंस है.
We are win.
हाँ we are win. कौन विन करेगा बाद में? केएन दोनों KNPC है, हेड ऑफिस और किचन।
Ahmadi kitchen head office.
तीन सिक्स मारा है, तीन सिक्स मारा है दीपक अभी, तीन सिक्स मारा है। दीपक का बहुत ऑडियंस है रे इधर। शॉट है दीपक। விக்கெட் வந்து பார்த்தீங்கன்னா மூணு விக்கெட் ஆயிடுச்சு. எட்டு ஓவர் முடிஞ்சிருக்கு, ஒன்பது ஓவர் ஸ்டார்ட். அடுத்தது வந்து அன்வர் வந்து பிளேயர் இறங்கியிருக்காரு. இப்போ வந்து ninety two score, three wicket.
இந்த ரன்னிங்கில் வர்றது யாருன்னு பார்த்தீங்கன்னா நான் தான்.
ஏன் இப்படி வரீங்க? ஏன் இப்படி போக கூடாது? சுத்தி போக கூடாதா?
வந்து ஒரு நாலு விக்கெட் அஞ்சு விக்கெட் ஆனதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு பன்னெண்டாவது ஓவர் கிராஸ் பண்ணும்போது நான் இறங்கினேன்.
இப்படிதான் வரணுமா நீங்க? விளையாடுறமே கண்ணு தெரியல உனக்கு? கண்ணு டிக்கிலே.
இறங்கிட்டு வந்து என்னை சிங்கிள் மட்டும் ஆடி கொடு தீபக்குன்னாங்க. ஸோ வந்து விக்கெட்டை விடாமல் சிங்கிள் மட்டும் எடுத்து கொடுத்தேன். நல்லா மேட்சிங்க. ஆனால் தீபக் நல்லா ஸ்கோர் எடுத்துக்கிட்டாப்புல.
சரி ठीक சரி பாபா.
ஸோ வந்து அவருக்கு சிங்கிள் அடித்து கொடுத்துட்டு நான் ஒரே ஒரு ஃபோன் மட்டும் அடித்தேன்னு நினைக்கிறேன். இது வந்து கேட்சு. நான் தான் தீபக் வராதுன்னு சொல்லிட்டேன். ஏதோ மேட்ச் போணுச்சு, நம்மளால் முடிஞ்சது. சிங்கிள் மட்டும் அடித்து விளாண்டோம். அவர் நல்லா ப்ளே பண்ணாப்புல. கிட்டத்தட்ட வந்து பார்த்திங்கன்னா நூற்றி ஆறு ரன் அடிச்சிருந்தாப்புல மேட்ச்சில். அவரால் தான் மேட்சை வின் பண்ணிச்சு சொல்ல போனால். பதினாறு ஓவர் மேட்ச்சு. அதில் வந்து பார்த்திங்கன்னா தீபக் மட்டும் எடுத்த ஸ்கோர் வந்து பார்த்திங்கன்னா நூற்றி ஆறு ரன்னு. கடைசியாக வந்து ஒரு நாலு பால் பேலன்ஸ் இருக்கும்போது அவுட் ஆகல, ரிட்டன் கட் பண்ணிட்டாப்புல ஒரு ஆள் விளையாட்டுன்ட்டு. நான் கூட இதில் வந்து ஒரு ஃபோர் ஒன்று அடிச்சிருப்பேங்க. இந்த ஷாட் தான் ஃபோர் தான், ஃபோர் இல்லையோ அப்படி தான் நினச்சேன். நான் வந்து கதிரண்ணன் தான் வந்து வீடியோ எடுத்தாப்புல, நமக்கு ஃபுல்லாக வீடியோ எடுத்து கொடுத்தாப்புல. நான் வந்து cricket விளாண்டா ஃபீல்டிங் பண்ணும்போதெல்லாம் வந்து கதிரண்ணன் தான் வந்து வீடியோ எடுத்தாப்புல. தீபக் நான் சொன்னால நல்லா விளையாண்டுப்பாப்புல. நல்லா மேட்சுங்க. எல்லாம் வந்து ஆடியன்ஸ்லாம் கூட்டிகிட்டு டோட்டல் ஸ்கோர் வந்து பார்த்திங்கன்னா சிக்ஸ் விக்கெட்டுக்கு வந்து நூற்றி எழுபத்தஞ்சு ரன்னு, பதினாறு ஓவர் முடிஞ்சிட்டு. இல்லை ஹையஸ்ட் ஸ்கோர் வந்து தீபக் தான் நூற்றி ஆறு. சமீம் வந்து ஒரு மூணு விக்கெட் எடுத்திருந்தாப்புல. நெக்ஸ்ட் மேட்ச் வந்து ஸ்டார்ட் ஆகிடுச்சு. ஓப்பனிங் வந்து கோலி அவர் மஜித் ரெண்டு பேரும் ஓப்பனிங் இறங்கியிருந்தாங்க. நான் ஃபீல்டிங் அந்த லெக்கில் கார்னரில் இருப்பேன். நம்ம கதிரண்ணன் தான் வந்து வீடியோ ஃபுல்லாகவே எடுத்தார். அவருக்கு ஒரு thanks சொல்லிடுவோம். ஓப்பனிங் கொஞ்சம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஆள் ஹிட் பண்ணுற மாதிரியும் ஒரு ஆள் சிங்கிள் அடித்து கொடுக்குற மாதிரியும் இறங்கியிருக்கணும். ரெண்டு பேருமே வந்து பார்த்திங்கன்னா இடையில இடையில ஒரு ஃபோர் அடிச்சுட்டு மற்றபடி வந்து சிங்கிள் தான் அடிச்சுக்கிட்டு இருந்தாங்க. ஸ்டார்டிங்கில் வந்து ஓவர் ஒரு ஸ்டார்டிங்கில் வந்து ஒரு நாலஞ்சு ஓவர் வந்து கொஞ்சம் டல்லாக ஓடிடுச்சு. லைட்டாக தான் ஒரு அப்பப்போ ஃபோர் அடிச்சுட்டு அப்பப்போ ரெண்டு பேருமே சிங்கிள் அடித்தாங்க. எப்போதுமே வந்து ஓப்பனிங் இறங்கும்போது ஒரு சிங்கிள் ஆடுற ஆள் ஒரு சிக்ஸ் அடிக்கிற ஆள் இறக்கணும். மேட்ச்சு வந்து போயிட்டு இருந்தது. ஆடியன்ஸ்லாம் இங்கே பக்கத்தில் இருந்தாங்க. நம்ம அண்ணன் தான் வீடியோ எடுத்தாப்புல.
மேட்ச்சு வந்து பார்த்திங்கன்னா நல்லா ஃபயரான மேட்சுங்க. வந்து ஃபஸ்ட்டில் வந்து நாங்கள் வின் பண்ணிட்டோங்கிறத வந்து சே நம்ம வந்து நூற்றி எழுபத்தஞ்சு ரன் அடித்ததுன்னதும் அவங்க வந்து அடிக்க முடியாதுன்னு தெரிஞ்சுட்டு இருந்தாலுமே வந்து ட்ரை பண்ணுவோன்ட்டு இறங்குனாங்க. ஆனால் ஓப்பனிங்கில் தான் கொஞ்சம் சொதப்பிட்டாங்க. ஓப்பனிங் ரெண்டு பேருமே வந்து சிங்கிள் அண்ட் ஃபோர்ஸ் அப்படி தான் அடிச்சுட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறமே வந்து மேட்சை வந்து டேர்ன் பண்ணுறதுக்காக சமீம்னு ஒரு பையன் வந்தாப்புல. நல்ல ஷாட்டுங்க. ஒரு இருபத்தொம்போது பாலுக்கு அறுபத்தி மூணு ரன்னுக்கிட்ட அடிச்சிருந்தாப்புல. அவர் இந்த இந்த இறங்கியிருக்காப்புல பாருங்க, இந்த வளர்த்தியாக ஒரு பையன் இருக்காப்புல பாருங்க, இவர் தான் வந்து சமீமு. நல்ல மேட்சை ஓவர் சேஞ்ச் பண்ணாருங்க.
விளாட்றமே கண்ணு தெரியல உனக்கு, கண்ணை டிக்கிலே வச்சிருக்க சும்மா.
சூப்பராக போணுச்சு மேட்ச்சு. இந்த பையனை வந்து ஹாட்ரிக் சிக்ஸ் அடித்தாப்புல. மேட்ச்சு வந்து சொல்லப்போனால் வேறு லெவலில் இருந்துச்சு. அவன் கடைசியில் இந்த பையன் அடிக்கிறத பார்த்து நாங்களே இதாகிட்டோம். சரி நமக்கு மேட்ச் இல்லை, அவங்க கையில் மாறிடுச்சு மேட்ச்சுன்னு நினச்சோம். கடைசியாக வந்து இந்த பையனோட கேட்ச் வந்து பார்த்திங்கன்னா நான் தான் பிடிச்சேன், ரன்னிங்கில் பிடிச்சேன். இந்த கேட்சை பிடிச்சதும் டீம் எல்லாருமே வந்து வெறுத்துட்டாங்க. ஆஹா அடிக்கிற பையன் அவுட் ஆகிட்டாப்லையன்ட்டு. அப்புறம் தர்ஷன்ட்டு இந்த ஸ்ரீலங்கா இருக்காப்புல, இந்த பேட்டிங் ஆடுறாப்புல பாருங்க, இவரும் வந்து நல்ல பிளேயரு. இருந்தாலும் இவர் வந்து ஒரு சிக்ஸ் அடிச்சுட்டு அதுக்கப்புறம் அவுட் ஆகிட்டாப்புல. ஸோ வந்து ஃபைனலாக வந்து பார்த்திங்கன்னா இவங்க கிட்டத்தட்ட வந்து ஒரு நூற்றி நாற்பத்தி ஆறு ரன்னுமோ என்னமோ அடிச்சிருந்தாங்க. முடியல. கடைசி ஒரு ரெண்டு ஓவர்லாம் வந்து ஒரு இருபத்தொம்போது ரன்னு தேவைப்பட்டுச்சு. அதுக்கப்புறம் அவங்கள்ட்ட அடிக்கிறதுக்கு பிளேயர்ஸ் இல்லை. ஸோ வந்து அதனால் மேட்ச் எங்கள் சைடு மாறிட்டு இவங்க வந்து ஒரு நூற்றி நாற்பத்தேழு ரன்னு மூணு விக்கெட்டு போக பதினோரு ஓவருக்கு அடிச்சிருந்தாங்க. இதில் அதிக ரன் அந்த சமீம்ங்கிற பையன் தான் அறுபத்தி மூணு விக்கெட் எடுத்ததில் வந்து பார்த்திங்கன்னா அன்ஃபால் ரோகன் ரெண்டு பேரும் விக்கெட் எடுத்திருந்தாங்க. ஸோ வந்து எங்கள் மேட்ச் வந்து வின் பண்ணி.
Dear friends, so we are organized the friendly match. So head office and uh, Mina Ahmadi. So we finally, I think the head office won the match.
Not you think we are winning.
Yeah, we won the match. <laughs> Yeah. So I just, it's a friendly game and we won it. It's the sportsman spirit. Like, Yeah, next time inshallah we will organize
Next time also we organize. better than this one.
So,
Yeah.
so we were, I think, uh, uh, Deepak, Deepak, uh, man of the match is very played.
The man of the match. Deepak.
Uh, Deepak,
Uh, we want to introduce Mister Johnson to come forward to Mister Johnson, come forward to give this uh, wonderful trophy.
Johnson, Mister Johnson.
Hello, Johnson. Man of the match, Mister Deepak. Big up we like to call Mister Osama and uh, friends. Mister Osama will say it.
Finally, winner, winner trophy to Mister Usama is just to come forward to hand over our trophy, please.
Yes. Yalla, come. And uh, captain and uh, all players, no problem.
Our captain,
Head office players, come join with us.
Anfal. Anfal.
Please call them.
Anfal is captain.
Mani mani mani.
So வந்து மேட்ச் முடிஞ்சிருச்சு. கப்பு வாங்கினதெல்லாம் வந்து லைவில் தான் போட்டிருக்கேன். எங்கள் டீம் வந்து ஜெயிச்சிருச்சு, ஹெட் ஆஃபீஸ் டீம் வந்து ஜெயிச்சிருச்சு. கிட்டத்தட்ட வந்து பார்த்திங்கன்னா ஒரு முப்பது ரனில் ஜெயித்தோம். விக்கெட்லாம் அந்த அளவுக்கு இல்லை. Match okay. இன்றைக்கி தான் வந்து ஃபஸ்ட் டைம் வந்து இதுமாரி வந்து பெட் மேட்ச் மாதிரி விளையாண்டுருக்கோம். கப்பை வச்சு எங்கள் மேனேஜர் தான் வந்து கப்பை கொடுத்தாரு. அது யாராவது மொபைலில் வீடியோ எடுத்திருப்பாங்க. ஆ சரிண்ணா, ஆ பார்ப்போம். அதை எப்படியா இருந்தாலும் நான் வந்து தேடி பிடிச்சி இதில் வீடியோவில் ஆட் பண்ணிக்கிறேன், இல்லைன்னா லைவில் இருந்து எடுத்து போட்டுக்கிறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ எப்படி இருக்குன்ட்டு மறக்காமல் சொல்லுங்கள். Okay, bye bye.